வன்முறை சூழலில் அமைதி. கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். ரோமர் 12:18. நாம் வாழும் உலகில் பல்வேறு வடிவங்களில் வன்முறைகள் நாள்தோறும் அரங்கேற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றது. முரண்பாடுகளிலிருந்தே வன்முறை துவங்குகிறது. ரோமபுரி திருச்சபையில் யூதர்களுக்கும் புற ஜாதிகளுக்கும் இடையே மோதல் நிறைந்த வன்முறை சூழ்நிலையில் பவுலார் கூறும் அறிவுரை அற்புதமானதாகும். வன்முறையை அகற்ற வன்முறை தேவைப்படாத அன்பு, விட்டு கொடுத்தல், ஏற்றுக்கொள்ளுதல், மன்னிப்பு, மனம் திறந்த உரையாடலே அவசியமானது. அமைதி என்பதற்கு எபிரேயத்தில் ஷாலோம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. அமைதிக்குள் ஒற்றுமை, மகிழ்ச்சி, வளமை, முழுநலம், நீதி போன்றவைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளது. உனது இதயத்தில் நேர்மை இருந்தால் உனது நடத்தையில் அழகு இருக்கும். உனது நடத்தையில் அழகு இருந்தால் உனது வீட்டில் அமைதி இருக்கும். உனது வீட்டில் அமைதி இருந்தால் உனது நாட்டில் அமைதி இருக்கும். உனது நாட்டில் அமைதி இருந்தால் இந்த உலகத்தில் சமாதானம் பிறக்கும் என்றார் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam. பவுலடியார் குறிப்பிடும் செய்தி வன்முறை செய்பவர்களுக்கும் தீமை செய்பவர்களுக்கும் திருந்த வாய்ப்பை நீங்களே ஏற்படுத்தி கொடுங்கள் என்பது ஆகும். இயேசு கிறிஸ்துவும் இதே கருத்தை மலைப்பொழிவிலும் வெளிப்படுத்துவதை மத்தேயு 5:38 முதல் 48 வரை உள்ள வசனங்களில் நாம் பார்க்க முடிகின்றது. மேலும் மத்தேயு 5:9, அமைதியை ஏற்படுத்துவோர் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்கின்றார். தெற்கு சூடானில் 5 ஆண்டுகளாக உள்நாட்டுப் போர் ஏற்பட்டு வன்முறையாக மாறியது. சுமார் 4 லட்சம் மக்கள் மரணமானார்கள். பல கோடி மக்கள் புலம்பெயர்ந்து போனார்கள். இந்நிலையில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 11/4/2019 வியாழக்கிழமை எதிரடையானவைகளை சந்தித்து பேசிவிட்டு யாரும் எதிர்பார்க்காத வேளையில் அன்பு சகோதர சகோதரிகளே, அமைதியில் சாத்தியமே என்று சொல்லிவிட்டு அனைவருடைய கால்களிலும் விழுந்து கிடந்தார். பல்லாண்டு வன்முறை தீர்வுக்கு வந்தது. நாமும் அமைதியின் ஊடகமாக செயல்படுவோம். ஜெபம். வன்முறை நிறைந்த உலகில் இறைவா எங்களை அமைதியை ஏற்படுத்தும் விதைகளாக்கும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகும்.